நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்பிரிச்சுவல் ஹீலர் சந்திரசேகர். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது ஒரு சைக்கோ சிம்பாலஜி பற்றின பதிவு. இந்த கொடுக்கப்பட்ட சிம்பலை எதற்கு பயன்படுத்தலான்னு பார்த்தீங்கன்னா, தன வசியம் அல்லது பண வரவுக்கான சிம்பல் இது. இந்த சிம்பலை எப்படி பயன்படுத்தணுன்றதை சொல்கிறேன். தினசரி இந்த நீங்கள் பார்க்குற இந்த சிம்பலை வலது பக்கமாக மேலிருந்து எழுப்பி ஏ வந்து ரிவர்ஸில் போடுற மாதிரி போட்டு கடைசியாக தலைப்பகுதியில் அந்த சுழி வந்து நிற்கணும். இப்படி நீங்கள் தொடர்ந்து வரைஞ்சிட்டு வந்தீங்கன்னா தினசரி காலையில் மாலையில் உங்கள் மனதை ஒருநிலைப்படுத்தி வரைந்து இந்த உருவம் உங்களுடைய வலது மூளையில் அல்லது ஆழ் மனதில் பதிய வைத்த பிறகு அந்த சிம்பல் உங்களுக்குள்ள ஆக்டிவேஷன் ஆகும். அப்போது நீங்கள் நினைக்கிற அவங்க அவங்களுடைய உழைப்புக்கேற்ற தகுதியான பணத்தை ஈர்க்க முடியும். சரி, இப்போ இது யாருக்கெல்லாம் பயன்படுத்தலாம்? யாரெல்லாம் பண வரவு குறைவாக இருக்குது, எனக்கு பண வரவே இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் இந்த சிம்பலை பயன்படுத்திக்கிங்க. நிச்சயமாக உழைத்தால் மட்டும்தான் காசு வரும். இந்த சிம்பிளை பார்த்துட்டே இருந்தால் அதுக்கான வாய்ப்பு கொடுக்குமே தவிர உழைத்தால்தான் பணம். யாரையும் ஒரு ஃபேக் நம்பிக்கையை நான் விதைக்க விரும்பலை. ஆனால் இந்த சிம்பிள் ஆக்டிவேஷன் ஆச்சுன்னா நிச்சயமாக அதற்கான வாய்ப்பை கொடுக்கும். நீங்கள் அதுக்கான உழைக்க தயாராக இருக்கணும். நிச்சயமாக பணத்தை இரட்டிப்பாகிறதோ அல்லது பண வரவு அதிகரிக்கிறதோ பண ஈர்ப்பு வந்து நீங்கள் உருவாக்கி கொள்ளலாம் இந்த ஒரு சிம்பலை ஆக்டிவேஷன் செய்வதன் மூலமாக. அது எங்கே ஆக்டிவேஷன் செய்யணும்? உங்களுடைய ஆழ் மனதில் தான் ஆக்டிவேஷன் செய்யணும். நன்றி.